உத்திராடம்.
உத்திராடம். உத்திராடம்.
சார் உத்திராட கணபதி வழிபாடு பண்ணுங்க சார், சிறப்பா இருக்கும். உத்திராட நட்சத்திரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் வாழ்க்கையில வந்து அடுத்த நிலைக்கு வர்றதுக்கு வந்து ஒரு அறிகுறி அப்படிங்கிறது வந்து தெரியும். பல்லு வந்து அவருக்கு பல்லுல ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து வரும். பல்லு வந்து ஒண்ணு உடையிறது, அல்லது பல்லுல வந்து ஏதாவது ஒரு டிஃபரெண்டான ஒரு அமைப்பு இருக்கும். அல்லது இவருக்கு பல்லு பாத்தீங்கன்னாவே கொஞ்சம் மேல் தூக்கலாவோ அல்லது பல்லு வந்து கொஞ்சம் ஜிக்ஜாக்கா இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உத்திராடத்துக்கு வந்து இருக்கு. பல்லு உடைஞ்சிருக்கா சார்? இல்ல பல்லுல ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்கா?
சார் பல்லு வந்து என் பையனுக்கு இருக்கு, லைட்டாக தூக்குன மாதிரி தான் இருக்குது சார் நீங்கள் சொன்ன மாதிரி.
ஓகே, அது அந்த அடையாளம், ஒவ்வொரு நட்சத்திரத்துடைய அடையாளம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. அது அந்த பல்லு உடைஞ்சதுக்கு அப்புறம் தான் ஒரு வாழ்க்கையில வந்து அடுத்த நிலைக்கே வருவார்.
ஆ சார், அதே தான்.
தெரிஞ்சாலும் சரி, ஒண்ணு பல்லு புடுங்கி மாத்துறது அந்த மாதிரி எல்லாம் கூட நடக்கும்.
உத்திராட நட்சத்திரங்கய்யா, பல்லு உடஞ்சிருக்குங்கய்யா. இப்போ சமீபமா உடஞ்சதுங்க.
உடஞ்சிருக்கும், உடஞ்சு அது கொஞ்சம் உங்களுக்கு ஏதோ ஒரு வாழ்க்கையில ஒரு புதிய மாற்றம் அப்படிங்கிறது வரப்போகுதுன்னு அர்த்தம்.
ஆமாங்க. நன்றிங்க, நன்றிங்க.
ஓகே, இப்ப பல்லு உடஞ்சிருக்குன்னு சொன்னார்ல, திருநெல்வேலியில் யாராவது நண்பர்கள் இருக்காங்களா?
இல்ல, தூத்துக்குடியில இருக்காங்கய்யா. தூத்துக்குடி.
ஓகே, திருநெல்வேலி ஏரியா அப்படிங்கிறது வந்து இது கூட ஒரு தொடர்புடையது, நெருங்கிய தொடர்பு அப்படிங்கிறது வந்து உண்டு. அப்படியே அந்த திருநெல்வேலி ஏரியா நீங்க போய் அப்படியே சுத்தி பார்த்துட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் சிறப்பா இருக்கும். குத்தாலெல்லாம் போயிட்டு அப்படியே ஒரு ரவுண்டிங் போயிட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.